இந்த வாரம் நாங்கள் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் வெபினார் கண்டக்ட் பண்ணுறோம். மொதல் வெபினார் பார்த்தீங்கன்னா the secret to long term wealth creation. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் behavioural aspect for long term wealth ஜென்ரேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். செகண்ட் வெபினார் பார்த்தீங்கன்னா the impact of tariff in Indian stock market. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் யூஎஸ் இந்தியா டேரிஃப் சுச்சுவேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வெபினாரை ஜாயின் பண்ணணுமா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணலாம்.
M two W Conclave எதற்கு? ஒரு ஸ்மால் இன்வெஸ்டரை ஆரம்பித்து படிப்படியாக வளர்ந்து ஒரு கட்டத்தில் ஒரு லார்ஜ் இன்வெஸ்டராக ஆக வேண்டும் என்ற ஆர்வம் வரும் வரைக்கும் ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன தேவை? அடிப்படையில் அவருடைய நம்பிக்கையையும் இன்வெஸ்ட்மெண்ட் கான்ஃபிடென்ஸையும் சரியான வகையில் மேனேஜ் பண்ணுறதுக்கு அவருக்கு சப்போர்ட் தேவை. இந்த சப்போர்ட் எங்கேருந்து வரும்? என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த சப்போர்ட் நியூஸ் பேப்பர்லேருந்து வராது, தொலைக்காட்சியிலேருந்து வராது, இப்போ இருக்கக்கூடிய யூடியூப்லேருந்து வராது. இந்த சப்போர்ட் ஒரு ஈகோசிஸ்டம் சார்ந்து வரும். சென்னையில் குறிப்பிட்ட சில இன்வெஸ்டர்ஸ் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள். சில கோடிகளிலிருந்து சில ஆயிரம் கோடி வரைக்கும் வளர்ந்திருக்கிறார்கள். இவர்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னாக்கா அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. இந்த இன்வெஸ்டர்ஸ்குள்ள ஒரு சின்ன கம்யூனிட்டி இருக்கு. அந்த கம்யூனிட்டியில் எத்தனை பேர் இருப்பாங்க? பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க மேக்சிமம். இந்த பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து தான் அதில் ஒரு அஞ்சாறு பேர் இப்படி வளர்த்து விட்டுருக்காங்க. எல்லாரும் வளரணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வளருவார்கள், சில பேர் அவர்களோட இருப்பாங்க வளர்றவங்களோட. இதற்கு அடுத்த கட்டமாக என்னுடைய அனுபவத்தில் தமிழ்நாடு இன்வெஸ்டர் அசோசியேஷன், அதுவும் ஒரு கம்யூனிட்டி. அங்கே ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு ஈவெண்ட் வச்சாக்கா குறைஞ்சபட்சம் ஐநூறு பேர் வர்றாங்க, ஆயிரம் பேர் வரைக்கும் இன்னொரு ஈவெண்ட்டுக்கு வர்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, வெளியில் இருந்தும் எத்தனையோ பேர் வருகிறார்கள். ஸோ அந்த கம்யூனிட்டியில் என்ன ஆகுது? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரம் உருவாகிறது, நட்பு உருவாகிறது. வருஷா வருஷம் எல்லாரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது அந்த ஆண்டு எப்படி இருந்தது, அவங்களுக்கு என்ன கற்றுக்கிட்டாங்க, என்ன நல்லா இருந்தது, எங்கே சிக்கல் இருந்தது, இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன சவால் இருக்குது, இது எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. ஸோ அந்த ஈவெண்ட் நடக்கும்போது அந்த ஈவெண்ட்டுங்கிறது ஒரு மெல்டிங் பாட்.
ஸோ ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம், அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்சேஞ்சு. ஸ்பீக்கர்ஸ் அவங்க வந்து அவங்க மைண்டில் அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் என்ன மாதிரியான எண்ணங்களை சரியாக விதைக்க வேண்டுமோ அதை விதைக்கிறார்கள். இது ரெண்டின் நீட்சி தான் என்னை பொறுத்த வரைக்கும் M two W conclave. M two W கான்க்ளேவ்ல என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு முக்கியமான விஷயத்தில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கும். அது என்னென்னா, ஒவ்வொரு இன்வெஸ்டரையும் பெருசாக திங்க் பண்ண வைக்கிறது. Making every investor think big. இந்த ஒரு வரியில் இந்த எம் டூ டபிள்யூ கான்செப்டை நீங்கள் அடக்கிடலாம். ஆனால் ஒரு வரியில் கான்செப்ட் சொல்லிட்டு சாதிச்சிட முடியுமானா முடியாது. ஒருத்தருடைய பர்சனல் ஃபைனான்ஸை சரி பண்ணணும், அதை எல்லா நேரத்துலையும் சரியாக மேனேஜ் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், வளர்க்கணும். வளரும் போது மறுபடியும் மெயின்டைன் பண்ணி மேனேஜ் பண்ணி வளர்க்கணும். So it's a long journey of growth, maintenance, management, growth. So இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கும். இப்போ இந்த சைக்கிளை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறதுல Personal Finance சம்மந்தப்பட்ட சில இன்புட்ஸ் தேவை. இந்த இன்புட்ஸை வருஷா வருஷம் கொடுக்கறதுங்கிறது ஒன்று, க்ரோத்தை பற்றி எப்படி திங்க் பண்ணுங்கிறது ஒன்று. இது தவிர equity investing, sectoral study, balance sheet எப்படி புரிஞ்சுக்கிறது, இப்படி ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு விஷயமா எடுத்து அதை மட்டும் பேச போகிறோம். இப்போ இந்த வருஷம் ரெண்டு செக்டர்ஸை பற்றி பேச போகிறோம். இந்த ரெண்டு செக்டர்ஸ் நம்ம நாட்டின் பொருளாதாரத்திற்கு, அதுவும் உள்நாட்டு பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமானவை. அந்த ரெண்டு செக்டர்ஸை பற்றி ரெண்டு செக்டோரல் எக்ஸ்பர்ட்ஸ் பேச போகிறாங்க. இது தவிர பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி, ஃபைனான்சியல் ஃப்ரீடமை பற்றி, அதை நன்கு உணர்ந்து அதை சாதித்து அதை பிறருக்கு கற்றுக் கொடுத்த ஒருவர் பேசப்போகிறார். இதற்கடுத்தது பெண்களின் பங்கு ஃபைனான்ஸில், இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சியில், ஃபைனான்சியல் குரோத்தில் என்னவா இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு எக்ஸ்பர்ட் பேச போகிறாங்க. இது ஏதோ பெண்களுக்கான ஒரு டாபிக் நீங்கள் நினைக்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ அது பெண்களுக்கான டாப்பிக்கோ அதே அளவு அது ஆண்களுக்குமான டாபிக். ஏன்னா மென் என்ன நினைக்கிறாங்க, லேடிஸ்க்கு இது தெரிய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ விமன் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு தெரிஞ்சதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மென் ஈக்விட்டி பெண்களுக்கு தெரிய தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, பெண்கள் ஈக்விட்டி தனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டையும் நீங்கள் பிரிட்ஜ் பண்ணோம்னா men and women have to think the same way which is good for the women. So அந்த டாபிக் அந்த மாதிரி போக போகுது. நான் பேசிக்காக ஒவ்வொரு இன்வெஸ்டரும் எப்படி பிக் திங்கிங்க்கு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கான்க்ளேவில் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த கான்க்ளேவ் என்பதே வேறு ஒரு கம்யூனிட்டியை உருவாக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு பேர் தான். அந்த ஹாலில் முந்நூறு பேர் தான் உட்கார முடியும்.
ஆன்லைனில் மற்றவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் நம்ம கம்யூனிட்டி வளர வளர, எம் டூ டபிள்யூங்கிற ஒரு பெரிய கம்யூனிட்டி வளர வளர நம்முடைய தேவைகளை அதிகரிக்கும் போது இந்த கான்க்ளேவ் மேலும் மேலும் வளரும். இப்போ டிஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறில் ஆரம்பித்து இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ கம்யூனிட்டி க்ரோ ஆக ஆக நாம் இன்னும் அந்த கம்யூனிட்டிக்கு என்ன தேவையோ அதை வருஷா வருஷம் ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். இதுதான் அந்த conclave idea. So it is a celebration of the community, engagement, interaction, learning for a full day. இதுதான் இந்த கான்செப்ட். ஸோ இதுதான் நடக்க போகுது. இதுக்கு தான் இன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஓப்பனாக இருக்குது. ரொம்ப குறைவான இருக்கைகள் தான் இருக்குது. நேரில் யாரால் வர முடியாதோ எல்லோருமே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அங்கே என்ன பேசப்படுகிறதோ அது நேரடியாக உங்களுக்கு ரியல் டைமில் வந்து சேரும். இதுதான் M two W கான்க்ளேவ்னுடைய கான்செப்ட். ஸோ இந்த கான்க்ளேவ் எதுக்குனாக்கா இந்த ஒரு பர்பஸ்க்கு தான். இந்த கான்க்ளேவ்னுடைய ப்ரொசீட்ஸ் ஆர்கனைசேஷனுக்கு போகும், ஸ்பீக்கர்ஸ் அவங்கள கௌரவிக்க போகும். அது தவிர்த்து பாக்கி என்ன சர்ப்ளஸ் இருக்கோ அதை மறுபடியும் இன்வெஸ்டர் எஜுகேஷனுக்கு ரீப்ளோ பண்ணுறோம். அது ப்ரோக்ராம்ஸ்க்கு வேறு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் அது திரும்ப வந்துடும் இன்வெஸ்டர்ஸ்க்கு. இந்த கான்செப்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கான்செப்ட் இது வரைக்கும் நிறைய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதற்கு என்னுடைய நன்றி. இந்த கான்க்ளேவில் உங்களை மறுபடியும் சந்திக்க விரும்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். See you there.